ஐயா நான் குடிக்கிறேன், குடியாரன் தான் இல்லைன்னு சொல்லல, ஆனால் இதுலேருந்து நான் வெளியே வரணும், என்னால் முடியலை அப்படின்னு அந்த விருப்பத்தோட சரண்டராகி வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் 10 பைசா செலவு இல்லாமல் உங்கள் வாழ்நாள் முழுதும் குடியில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை நாங்கள் சொல்லித்தரோம். அதுக்கு உண்டான விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு கூட இருந்து ஃபாலோ பண்ணி செஞ்சு தரோம். இதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது, நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போக குடிக்கிறேன் ஆனால் வந்து குடியாரன் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டரில் ஒரு சிலர் வாழ்வாங்க. அந்த மாதிரி வந்து இவர் எப்பயும் குடிக்கிறாருப்பா, ஆனால் வந்து இவர் ஒத்துக்க மாட்டுறாரு, குடும்பத்தில் எல்லாருக்கும் பாதிப்பு அப்படின்னு ஃபீல் பண்ணுற ஃபேமிலி மெம்பர்ஸு, அக்கம் பக்கத்துக்காரங்க, யாராவது உறவினர்கள், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக அவங்களே மாற்றலாம். அதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு 3-4 மந்த்ஸு உங்களுக்கு வந்து டைம் எடுக்கும். கவுன்சிலிங், மெடிக்கல் சப்போர்ட் இதெல்லாம் கொடுத்து தான் செய்ய முடியும். இதுக்கு சின்ன சின்ன செலவினங்கள் ஆகும். அந்த செலவுகளை பண்ணோம்னா நம்ம அதிலேருந்து வெளியே வந்துடலாம். அந்த மாதிரி நபர்கள் யாராச்சும் இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you மக்கள்.